அரசுகள் வந்து அதிகமாக இலவசங்களை மாணவர்களுக்கு கொடுத்து படிப்பின் மீது அக்கறை குறைந்து விட்டது. சமீபத்தில் கூட எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க, வன்முறைகள் அதிகமாக இருக்கிறதை தவிருங்கள் என்று
திரைப்படங்கள்ல.
திரைப்படங்கள்ல. மெட்ரிகுலேஷன், நான் ஓப்பனாவே சொல்றேன், மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளோடு நெருங்கி பழக மாட்டார்கள்.
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் தலித் கிறிஸ்தவர்களின் தேசிய பேரவையினுடைய தலைவரும் லுத்தரன் முன்னேற்ற இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளரும் லுத்தரன் தமிழ் திருச்சபையினுடைய முன்னாள் செயலரும் இடி சார்லஸ் அவர்கள் வந்திருக்காங்க நம்ம அரங்கத்துக்கு. வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
பெரும்பாலும் வந்து என்னன்னா சாதி மோதல் வந்து நிறைய இருக்கு தமிழகத்துல. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலயுமே வந்து தலித் மக்கள் வந்து பாதிக்கப்படுற சம்பவங்கள் ஆங்காங்க நடந்தது, வேங்கை வாசல்ல இருந்து எல்லாமே. அதுக்கு இன்னும் வந்து தீர்வே இல்லாத ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு வந்து மாணவர்கள் மத்தியில எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஆஹ் கத்தியால் சக மாணவர்களை ஆஹ் வெட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த அந்த கலாச்சாரம் மாணவர்கள் மத்தியில வந்து வேறுண்டு வந்திருக்கு. நீங்க வந்து ஒரு அரசு ஆசிரியரா ஓய்வு பெற்றவர், பல கல்லூரிக்கும் தனியார் பள்ளிக்கும் வந்து தாளாளராக இருந்தவர். ஆஹ் நீங்க பார்க்காத மாணவர்கள் யாருமே இல்லை. அப்ப இருக்க மாணவர்கள் இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலை இது போல போக்கை வந்து தடுப்பதுக்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங் பிள்ளைகளுக்கு தரலாம், அரசு எது மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
இது மிகவும் வேதனைக்குரிய ஒரு நிகழ்வுகள். இந்த கேள்வி கூட எனக்கு இதை பற்றி மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் உண்டு. காரணம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி கல்லூரிக்கு பள்ளிகளுக்கு தாளராக இருந்ததும், அரசு பள்ளியில நான் ஆசிரியராக பணியாற்றியது, தனியார் பள்ளிகளில பணியாற்றியதை விட நான் வந்து மூன்று நான்கு தலைமுறை ஆசிரியர் பெற்றோர்களை சார்ந்தவர்கள். எங்க தாத்தாவோட அப்பாவில இருந்து வாத்தியார் அதெல்லாம் குக்கிராமத்துல காமராஜர் காலத்துல ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடத்துல எங்க அம்மா அப்பாலாம் பணியாற்றி பிள்ளைகளை வீடுக்கு தேடி சென்று அழைத்துட்டு வந்துறாங்க.
ம். ம்.
இன்றைக்கு கலாச்சாரம் மாறுவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் நான் ரெண்டு சொல்லுவேன்.
அரசுகள் வந்து அதிகமாக இலவசங்களை மாணவர்களுக்கு கொடுத்து படிப்பின் மீது அக்கறை குறைந்து விட்டது. அடுத்தது சினிமா, மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒன்று.
சினிமா.
சினிமா ஒரு நல்ல செய்தியை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல கொடூர செயல்கள் அரங்கேறுகின்றது. அந்த கொடூர செயலை வந்து புதுசு புதுசா பிளான் பண்றாங்க. சமீபத்தில் கூட எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க, வன்முறைகள் அதிகமாக இருக்கிறதை தவிருங்கள் என்று
திரைப்படங்கள்ல.
திரைப்படங்கள்ல. ஆக புது மாதிரியான திருட்டு, புது மாதிரியான கற்பழிப்பு, புது மாதிரியான திட்டங்கள், ஹைஜாக்குக்கெல்லாம் புதுசு புதுசான திட்டங்களை சினிமாவில கொண்டு வந்து அறிமுகப்படுத்திடுறாங்க. எந்த குற்றவாளியை பார்த்தாலும் வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பச்சையப்ப கல்லூரி மாணவர்கள் பஸ்ல போய்கிட்டு அருவாளை ரோட்ல வந்து தேய்ச்சிக்கிட்டு போனாங்க அப்படின்னு செய்தி வந்தது, எல்லாருக்கும் நினைவு இருக்கும். இது எங்க இருந்தவன் கத்துக்கிட்டான்?
திரைப்படத்திலிருந்து.
திரைப்படத்திலிருந்து கத்துக்கிட்டான். ஆகவே இந்த கலாச்சாரங்கள் வந்து இன்றைக்கு வீணா போனதுக்கு பெண்களும் சரி, நான் ரொம்ப வேதனையோட சொல்றேன், பெண்களுடைய உடல் அலங்காரம் இன்றைக்கு சினிமாவின் மூலமாக சீரழிக்கப்பட்டு விட்டது.
இல்ல, ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் அவனுக்கு எப்படி அந்த தைரியம் வந்தது?
அதுதான் இப்ப இதெல்லாம் பார்த்து, இத கொரோனாவுக்கு முன்னாடி மாணவர்கள் பள்ளியில மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. கொரோனாவோட காலத்துல மொபைல்ல தான் வகுப்பே நடந்தது.
ஆமா, ஆன்லைன்ல.
இன்னைக்கு ஆசிரியர்ல இருந்து மாணவர் வரையில அத்தனை பேரும் மொபைலோட தான் பள்ளி போறாங்க. உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த மொபைல்ல அவன் என்ன ஆப்ல என்ன பாக்குறாங்கிறது யாருக்கு தெரியும்? அதை தட்டி கேட்கும் போது ஆசிரியர்களுடைய அதிகாரங்கள் அத்தனையும் பறிக்கப்பட்டு விட்டது. எங்க அப்பாட்ட எங்க பெற்றோரெல்லாம் வந்து சொல்லுவாங்க, கண்ணை மட்டும் வச்சுட்டு உரிச்சு எடுங்கன்ட்டு. நான் பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது அப்படிதான், ஏய் சார்லஸ் சார் வந்துட்டாருன்னு மாணவ நான் படி நான் வேலை செய்யும் போது கிட்டத்தட்ட நாலாயிரத்து சொச்சம் பேர் அந்த எம்எம்டி ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பிள்ளைங்க ஓடும். பெண் பிள்ளைங்களோட தகப்பனார், எங்க பிள்ளைங்களை அருமையா பாத்துக்கிறீங்க, எங்க பிள்ளைங்கெல்லாம் வந்து சொல்லுது, சோர்ந்து இருந்தா உடனே ஏன் உனக்கு வந்தா உடம்புக்கு சாப்பிட்டியா அப்படிலாம் நீங்க கேட்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு. ஆசிரியர் சமுதாயம் அன்றைக்கு அப்படி இருந்தது. அரசும் எங்களை நம்பி இருந்தார்கள்.
ஆசிரியர்கள் வந்து கடுமையா நடக்க முடியாது, ஏன்னா மனித உரிமை பிரச்சனை, காவல் நிலையம்.
மனித உரிமை இப்படி தன்னார்வலர்கள் வந்து நிறைய பேரு தங்களுடைய பேரு வெளியில வரணும் அப்படின்ட்டுன்னு மாணவர்களை கண்டிக்க கூடாது, கையில ஜாதி கயிறு கட்டிக்கிட்டு வர்றான், அவனை பார்த்துதான் அணுகணும். அட்லீஸ்ட் முதல்ல வந்து கார்போரல் பனிஷ்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும், பிரம்பால வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு. பிரம்ப கையில வச்ச பிடி மாஸ்டரை பார்த்தாலே அவனுக்கு வந்து மெமோ கொடுத்துடுறாரு ஹெச்எம்.
இப்ப பிடி வாத்தியார்லாம் என்ன பண்றாங்க, யாராவது டீச்சர் கிளாஸ் எடுக்கிறாங்களா எக்ஸாமுக்கு, அவங்கள்ட்ட அனுப்பிட்டு இவன் ரூம்ல உட்காந்துக்கிறோம். ஆக வந்து இன்றைக்கு வந்து என்ன அப்படின்னா கல்வியினுடைய நிலைமையே மாறிவிட்டது. எக்ஸாம்ல மார்க் எடுத்தாதான் எக்ஸாம் எக்ஸாம் அப்படின்னு. அதோடு இல்லாமல் இன்றைக்கு அரசு வந்து என்ன செய்யுதுன்னா, அது எங்களுக்கு என்னை போன்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆதங்கம் என்னன்னா, மெட்ரிகுலேஷன், நான் ஓப்பனாவே சொல்றேன், மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளோடு நெருங்கி பழக மாட்டார்கள். ஒன்று, எல்லாம் மேலிடத்தில் பிள்ளைகள். இன்னொன்று, அவர்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கொடுக்குற சம்பளத்துல அவங்க இருக்கிறாங்க. டெடிக்கேட்டடா அவங்களா இருக்கணுமா இருக்க முடியாதாங்கிறது நூறு சதவீத கேள்வி. அன்றைக்கு அரசு பள்ளி ஆசிரியர்களும் அரசு நிதி உதவி பள்ளி ஆசிரியர்களும் தான் இன்றைக்கு மாணவ சமுதாயத்திடமும் பெற்றோரிடமும் நெருங்கி பழகி அவருடைய நல்லது கெட்டது வரையில நாங்கள்லாம் போய் அவர்களுக்கு வேண்டியதை நாங்கள் செய்வோம். அதனால ஆசிரியர் மாணவர் என்ற உறவு வந்து மேட்டர் ஆஃப் ஃபோர் ஹவர்ஸ் தான். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு என்கிட்ட படித்த மாணவ மாணவிகள்லாம் இன்றைக்கும் என்னிடம் வந்து தொடர்புல இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த நாலு மணி நேரத்துல மட்டும் அவர்களோட பழகி இருந்தால் அது வந்து கதைக்கு ஆகாது. இன்றைக்கு நாங்கள் வெளியில போகும்போது, சார் நீங்க இப்ப இது என்ன அடிச்சிங்க, இதனால நான் இப்படி இருக்கிறேன், நான் போலீஸ் ஆபீசரா இருக்கிறேன், அதான் இருக்கிறேன், அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அந்த விதமான கண்டிப்பு இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் இல்லை. எல்லாம் தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் ஆன்லைன் அப்படின்னா, இன்றைக்கு எலிமெண்டரி ஸ்கூல்ல அத்தனை இருக்கிற அத்தனை தலைமை ஆசிரியரும் செல்ல கையில வச்சுக்கிட்டு ஏஇஓடிஓ கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஆசிரியர் இருந்தா அதுதான் எல்லாம், அந்த ஆசிரியர் தான் வந்து அஞ்சு வகுப்பையும் பார்த்துக்கிறாங்க. என்ன பிள்ளைகளுக்கு கான்சென்ட்ரேஷனு சரியா இல்லை. ஆக திட்டங்கள் பல நல்ல திட்டங்கள் இருந்தாலும் அது வந்து சரியாக போய் சேராமல் ஆசிரியர்களுக்கு இப்படிப்பட்ட எக்ஸ்டர்னல் பணிப்பணம் பணி பளு இருப்பதனால கண்டிக்க முடியல. கண்டிச்சா நாலு பேர் வந்துடுறாங்க. நான் அந்த அமைப்பை சார்ந்தவன், நாங்கள் இந்த அமைப்பை சார்ந்தவன்ட்டுன்னு ஆட்டோமேட்டிக்கா பையன் என்ன பண்றான்னா பஸ் மேல ஏறிக்கிட்டு கோஷம் போட்டுட்டு போயிரு.
இல்ல, இந்த குறிப்பா வந்து தென் மாவட்டங்கள்ல தான் இது போல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது.
தென் மாவட்டம் தான் தென் மாவட்டம் தாங்க.
அடிக்கடி வந்து மாணவருடைய பிரச்சனைகள்
ஆமா, தென் மாவட்டத்துக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா தென் மாவட்டங்கள் முதல்ல வந்து என்ன அப்படின்னா நிறைய இடத்துல வந்து கல்வித்தரத்தினுடைய நிலை இன்னும் பின்னாடி இருக்கு. ஆக இன்றைக்கு கலாச்சார சீரழிவு ஏற்பட்டு விட்டது.
இல்ல, அதுக்கு வந்து தீர்வு எந்த மாதிரியான தீர்வு கொண்டு வந்தா ஆஹ், மாணவர்கள் சரிப்படுவார்கள்? ஆஹ்,
மாணவர்கள் அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு அரசு ஒரு கமிட்டி போடணும். அரசு பணியில அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்த அனுபவமிக்க ஆசிரியர்கள். ஏன்னா இந்த ஆசிரியர்கள் தான் அன்னைக்கு அடிமட்டத்துல போய் மாணவர்கள் பெற்றோர்களோடு கலந்துரையாடணும். அவர்கள் மேல வந்து வகுப்பு எடுத்துக்கிட்டு போயிட்டு ஏசி ரூம்ல இருந்துகிட்டு இருக்கிறவங்களெல்லாம் இன்னைக்கு கமிட்டி எல்லாம் போடுறாங்க அரசுல.
ம்.
பெரிய பெரிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, ஐசிஎஸ் ஸ்கூலு, அந்த மாதிரி ஸ்கூல்ல இருக்கிற தாளாளரையும் தலைமை ஆசிரியரையும் போடுறாங்க.
ம். ம். ம்.
அவர்களுக்கு அடிமட்டத்தில் நடக்கிற ப்ராப்ளம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது.
அவருக்கு தெரியாது.
அவர்களெல்லாம் புத்தகம் எழுதுகிறார்கள்.
ம்.
என்னைக்குமேங்க ஒரு இன்னைக்கு நாங்க கூட வந்து என்னன்னா தலித் கிறிஸ்தவர்களுக்கு தேங்கணும்னா அடிமட்டத்துல போய் நாங்க வந்து என்ன பண்றோம்னா கையெழுத்து பெற்று நாங்க வந்து முதல்வருக்கு அனுப்புறோம்.
ம்.
அது அடிமட்டத்துல போய் பார்த்த சமுதாயத்துல இருக்கிற அடிமட்டத்து மக்களுடைய பெற்றோர்களுடைய நிலை என்ன, அந்த மாணவன் எந்த சூழலில் வளர்கின்றான், அந்த மாணவி எப்படிப்பட்ட கஷ்டங்கள்ல பள்ளிக்கூடத்துக்கு வருது, அவளுக்கு உடல் உபாதையாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றது,
ம்.
சமுதாயத்தை அலசி ஆராயிற ஆசிரியர்களை வந்து நீங்க அந்த எல்லா கமிட்டியிலையும் நீங்க போடணும்.
ம்.
அப்படி போட்டாதான் அவர்களுடைய அனுபவ கருத்துக்களை அங்கே சொல்லுவார்கள்.
ம்.
அப்படிங்கும்போது பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் பசங்களுக்கு. வேதத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பாய்க்கிறான்.
பயங்கரமாக்கிடுவாங்க.
அவனை வந்து தண்டிக்கணும்னா நம்ம அடிக்கிறோம், திருந்தணும், நல்வழிப்படுத்தணும் அப்படின்ட்டுன்னு நம்ம சொல்லும் போது நாங்கெல்லாம் அடிச்சுட்டு அவனை முகத்தையே பார்த்துட்டு இருப்போம், அந்த பொண்ணோட முகத்தை பார்த்துட்டு இருப்போம்.
திருந்தணும்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. ம்.
சோறு இருந்ததுன்னா அதுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு கூப்பிட்டு சாப்பாடு வாங்கி கொடுப்போம்.
ம்.
மா அடிச்சது வந்து இதுக்காக தான் அடிச்சது. பொம்பளை பிள்ளைங்களை அடிப்போம்,
ம்.
பசங்களை அடிப்போம், இது மாதிரிதான் இருக்கு, நீ கவலைப்படாத.
ம்.
நாங்களே போய் பெற்றோர்கிட்ட பார்த்து இன்னைக்கு திட்டிட்டம்மா, இன்னைக்கு எனக்கு கோபம் வந்தது அடிச்சிட்டேன் அப்படின்னு பெற்றோர்கிட்ட போய் சொல்லும்போது, சார் நல்லதுக்காக தானடி உங்களை திட்டுறாரு அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுவார்கள்.
ம். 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 அடிக்கிறாரு. ம்.
இன்றைக்கு அந்த நிலை உண்டா?
சாதாரண பெற்றோரே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க காவல்துறை, ஏதாவது ஒரு ப குழந்தைய அடிச்சுட்டாங்கனால வந்து ஆசிரியர்.
என்னங்க காவல்துறைக்கு என்ன அவங்களோட வேலை, அது வேற வழி இல்லை.
ம்.
ஏன்னா ஆசிரியரை கண்டிக்கின்ற அந்த காவல் அதிகாரியும் ஒரு காலத்துல மாணவனாக இருந்திருப்பார்.
கண்டிப்பா.
அவர் மாணவனாக இருக்கும் போது அவர் சந்தித்த ஆசிரியர் அனுபவங்கள் அவருக்கு தெரியும்.
ம்.
இருந்தாலும் இன்றைக்கு சட்டம் அவர் கையை கட்டி போட்டிருக்கு.
ம். நேற்றைய கூட வந்து ஒரு ஐந்து வயது சிறுவன், மூன்று வயது சிறுவன், ஐந்து வயது சிறுவனுக்கு ஒரு மருத்துவர் புகைப்பிடிக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து சமூக வலைத்தளத்துல நம்ம பார்த்திருக்கோம். அவர் கத்துக் கொடுக்கிறார் மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு.
பல பள்ளியினுடைய தாளாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரணம் பாலியல் வன்கொடுமை. ஆசிரியரும் மாணவனும் ஓடிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. இப்ப சமீபத்தில் வந்தது, எட்டாம் வகுப்பு மாணவன் சக மாணவனை அருவாளால கத்தியால குத்துனது.
கத்தியால்
காரணம்னா பென்சில் தகராறு.
பென்சில் தயாராது
ஆக இந்த வன்கொடுமை, இந்த வன்மையான எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு எங்க இருந்து ஏற்படுது?
திரைப்படத்திலிருந்து ஏற்படுதுன்னு சொல்றீங்க.
மீடியாஸ் தான். மீடியாஸ்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல பாக்குறது, அதுல பாக்குறது, யூடியூப்ல பாக்குறது, சினிமாவில பாக்குறது. சினிமா தான் தாக்கம் அதிகம்.
வன்முறை காட்சிகள் இல்லாமல் திரைப்படத்துக்கு மாணவருடைய எதிர்காலத்தை கடந்து யாரும் வந்து ஒரு முழுமையான கருத்துக்கள் வந்து பதிவு செய்ய மாட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு.
உண்மையான ஏங்க வந்துங்க பல படங்கள் இல்ல, கல்லூரியில் தான் காதலர் வந்து மாணவன் படத்துல அந்த காலத்துல ஜெயசங்கர் ரவிச்சந்திரன் படத்துல எல்லாம் அப்பெல்லாம் வந்து கல்லூரி காலத்துலதான் அந்த நிகழ்வுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்திலே காதல் அப்படிங்கிற மாதிரி
ம். கொண்டு வந்தாங்க
கொண்டு வந்துட்டாங்க. ஏன் யார் கொண்டு வந்தது அதை?
திரைப்படத்தை சார்ந்தவர்.
தங்களுக்கு வியாபாரமாக படத்தில் கொண்டு வருகிறார்கள்.
ம். இந்த பப்பி லவ் வந்து லவ்வா காட்டி விட்டுறாங்க.
ஆமாங்க.
ம்.
இன்றைக்கு ஒரு சீரியல் ஒண்ணு அகஸ்மாத்தா என் காதுல விழுந்தது. அப்புறமா நான் அதை பார்த்தேன். இந்த வசனம், இந்த சீரியல் எனக்கு ஞாபகம் இல்லை. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த பொண்ணுங்க, அந்த ஒரு பொண்ணு சொல்லுது, என்னுடைய லவ்வை வீட்டுல நான் சக்சஸ் பண்றதுக்கு நான் ஃபேமிலி மெம்பர்ஸை பேலன்ஸ் பண்ணிடுவேன். இது ஒரு டைலாக். இது எத்தனை டீனேஜ் கேர்ள்ஸுக்கு இதை பார்த்துருக்கும். அப்ப ஃபேமிலியை பேலன்ஸ் பண்றதுக்கு நான் பொய் சொல்லுது, பொய் சொல்லி எத்தனை பேர் இன்னைக்கு வந்து வீட்டை விட்டு ஓடிய மாணவிகள் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கு திருமணங்களை விட விவாகரத்து அதிகமாக போய் கொண்டிருக்கு.
அதிகமா இருக்கு. உயர்நீதிமன்றத்துல பார்த்தோம்னா அந்த குடும்ப நல கோர்ட்ல வந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் காதல் திருமணம் ஆஹ் செய்தவர்கள் இரண்டு மாதம் மூன்று மாதம் என் பத்து நாட்கள்ல கூட விவாகரத்தை தேடி வந்திருக்காங்க அதிகம்.
அது கலாச்சாரங்கள் மாறிவிட்டது. அதற்கு
ரெண்டாவது வந்து புரிதல் என்பது இல்லை. ஆமா.
புரிதல் புரிதல் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அது ஒரு ஒவ்வொருத்தவங்களும் திருமணமான பிறகு அந்த விட்டு கொடுத்து போகின்ற மனப்பான்மை ஆணுக்கும் இல்லாமல் பெண்ணுக்கும் இல்லாமல் சகிப்புத்தன்மை, குடும்பம் என்ற அந்த இதே அப்படின்னு இல்லாமல் போய்விட்டது. தவறுகள் இருக்கலாம், ஆனா அதே வந்து நிலைநாட்டணும் அப்படின்ட்டுன்னு ஆண் வந்து ஆதிக்கமோ அல்லது பெண் ஆதிக்கமோ அப்படி இல்லை. அதெல்லாம் இருந்தது ஒரு காலம். அன்றைக்கு கூட தாய்மார்கள் மிகவும் வந்து தாயன்போடு இருந்து பிள்ளைகளை கவனித்தார்கள், ஆண் ஆதிக்கம் அதிகமாக இருந்த காலத்தில் கூட. ஆக இன்றைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலை இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அதை கட்டு அரசு வந்து சற்று கடுமையான நிகழ்வுகளை அதை வந்து நடத்தினால், பையனை வந்து கண்டிச்சு விடுறாங்க, கஞ்சா வித்துட்டு போறான் அவன் சின்ன பையன் அப்படின்ட்டு க வித்துட்டு போறான், அவனை வந்து கூப்பிட்டு கண்டித்து விடுகிறார்கள் அப்படின்னு இல்லாம பப்ளிக் பனிஷ்மெண்ட் ஒரு நாலஞ்சு இடத்துல கொடுத்திருந்தா கொடுத்தால் ஆசிரியர்களுக்கு கண்டிக்கின்ற அதிகாரத்தை அரசு கொடுக்க வேண்டும். இது என்னுடைய அனுபவபூர்வமான சிபாரிசு. ஆசிரியர்கள் எல்லாம் வந்து பெற்றோர்களாக இல்லாமல் வெறும் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள் என்ற கண்ணோட்டம் கிடையாது. அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். இந்த பணியை ஆசிரியர்கள் இன்றைக்கு முழுமையாக செய்வதற்கு முடியவில்லை. இன்றைக்கு கடமைக்கு தான் ஆசிரியர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய என்னிடம் எத்தனையோ ஆசிரியர்கள், அண்ணா நாங்க போறது வாங்குற சம்பளம்லாம் தண்டம் தான், எங்களால் முழுமையாக ஊழியம் பணி செய்ய முடியவில்லை என்று. இதை அரசு சற்று கவனிக்க வேண்டும். கல்வித்துறை இன்றைக்கு கல்வி அமைச்சராக மரியாதைக்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இருக்கின்றார்கள். சில விதமான திட்டங்களை அவர்கள் எதிர்காலத்தில் தீட்ட வேண்டும். அனுபவமிக்க ஆசிரியர்களை அழைத்து பேச வேண்டும்.
கவுன்சிலிங், சரியான கவுன்சிலிங் தரணும்.
அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட தான் இல்லை, கவுன்சிலிங்கோட அவங்கள்ட்ட தான் வந்து ஆக்கப்பூர்வமான சில இதை எப்படி வந்து ஓவர் கம் பண்ணலாம். அப்ப நான் இன்றைக்கு ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். பிட்டு அடிக்கிறதுக்காக பறக்கும் படைன்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஆமா, அப்பெல்லாம் வந்து
ஆமா, அப்போ ஒரு சில பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கார்பரேஷன் பள்ளிக்கூடம், கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து இதுல வந்து மிகப்பெரிய கை தேர்ந்த கதையா இருக்கும். பின்னாடி வந்து வெளியில வந்தா எங்களுக்கு உயிர் பயம் இருக்குன்னுலாம் அச்சுறுத்துவார்கள்.
ஆமா.
நாங்க நிறுத்திட்டு போனா எங்களுடைய வண்டியெல்லாம் உடைச்சிருவாங்க, கொள்ளுவாங்க.
ம்.
அப்போது இருந்த சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி உமா மகேஸ்வரி அவர்கள் ஒரு குரூப் ஆஃப் டீச்சர்ஸை கூப்பிட்டாங்க.
ம்.
நான், ஆவிச்சி ஸ்கூல் பிசிக்கல் டைரக்டர் அன்பழகன், பிச்சையப்பன் என்ற ஒரு அந்த இதுல ஒரு physical director, M G R school physical director Meganathan, M C T M physical director mister Subramanian, இப்படி இன்னும் ஒரு சிலர்களை கூப்பிட்டு இதற்கு என்ன வழி, அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணணும்னு இரண்டு ஆண்டுகளில் அந்த மாஸ் பிட் அடிக்கிறத, நான் பள்ளியை சொல்லக்கூடாது, நாங்கள் வந்து டோட்டலாக வந்து கர்டைல் பண்ணணும், மாணவர்கள் மத்தியில் ஒரு பயத்தை இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேரை கூப்பிட்டு இப்படிப்பட்ட சமுதாய பிரச்சனைகள் இதெல்லாம் எப்படி தீர்வு காணணும் அப்படின்ட்டுன்னு வந்து அரசு முன்னெடுத்து செய்தால் காலப்போக்கில் மாணவர் என்ன, அவன் என்ன அராஜகவாதியா, இளமை பருவம் தானே. அதாவது கோத்தாரி கமிஷன்ல ஒரு ரிப்போர்ட் எடுத்த உடனே டாப்ல இருக்கும், In the midst of the class rooms, four walls, the fate of the nation designed அப்படின்னு இருக்கும். நாட்டினுடைய எதிர்காலத்தினுடைய விதி ஆரம்ப பள்ளியினுடைய நான்கு சுவர்களிலே தான் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு. அங்க உருவாக்குறது யாரு? அந்த ஒன்னாம் டீச்சர், ரெண்டாம் டீச்சர், மூணாம் டீச்சர், அஞ்சாம் டீச்சர், அவங்க தான். அதைத்தான் ஆறு ஏழு எட்டு வகுப்பு ஆசிரியர்கள் கொண்டு வராங்க. அந்த இதை வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். கோத்தாரி கமிஷனுங்கிறது கல்வித்துறைக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பரிந்துரையான ஒரு கமிஷன். இல்ல தலைப்பிலே இதான் எழுதிருக்கும். ஆகவே அப்படி ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் என்பதை ஒரு ஆசிரியர் குடும்பத்தை சார்ந்த ஒரு ஆசிரியனாக, ஓய்வு பெற்ற ஆசிரியனாக இருந்து நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் மாணவருடைய எதிர்காலத்தில் வந்து எப்படியெல்லாம் வந்து மாணவர்களை பண்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியருக்கு முழு அதிகாரம் இந்த அரசாங்கம் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கோரிக்கை நீங்க வச்சிருக்கீங்க. பொதுவாக தமிழக அரசு வந்து ஆசிரியர்களுக்கு வந்து முழு அதிகாரம் தரணும். ஏன்னா மாணவருடைய எதிர்காலத்தை வந்து கருத்தில் கொண்டு மாணவர்கள் இதுபோல் வன்முறையில் ஈடுபடக்கூடாது. வெறும் வந்து கவுன்சிலிங் மட்டும் வந்து போதாது, மாணவர்களுக்கு அனுபவிக்க ஆசிரியருடைய பல கருத்துகள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆசிரியருடைய கருத்துக்கள் மாணவருடைய அவர்களுக்கு என்ன மாதிரியான வந்து நடவடிக்கை எடுத்தா அந்த மாணவர்கள் சமுதாயம் மீண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு வந்து நிச்சயமா வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்புறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.